வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Madurai to Munnar. ஆல்ரெடி முன்னாடியே போயிருக்கேன் சம்மர் டயத்தில். இப்போ வந்து ஃபால்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த தடவை போனால் சூப்பராக இருக்குன்ற மாதிரி சோசியல் மீடியாவில் நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஓகே எர்ரா வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேனி பக்கம் தான் போய்க்கிருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் எனக்கு என்ன தோணுதுன்னா, தேனி காத்தோடு தேனை தெரிச்சாலே எப்பா தண்ணியை தெளிக்காமல் தேனை தெளிக்கிறாங்கன்ற மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு அந்த சாங்ஸ் கேட்குறதுக்கும், இந்த ஊருக்குள்ளே போய் அந்த இது போகிறதுக்கும். ஸோ நல்லாவே இருக்குது கிளைமேட். இப்போதைக்கு நான் போகிற டைம் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே தான் கிளம்பியிருக்கேன். நைட்டு வந்து ஒரு ரெசார்ட் புக் பண்ணியிருக்கோம். ஸோ நைட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சாப்பாடு வெளில வாங்கிக்கலாம். காலையில் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக அவங்களே வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. அப்புறம் சாப்பிட்டு அப்படியே வந்து இறைச்சி பாரா ஃபால்ஸ் அங்கே தான் போகிறதுக்கு இந்த தடவை பிளான் பண்ணியிருக்கோம். பாவம் எப்படி இருக்குன்னு. ஸோ ரைடு இப்போ ஸ்டார்ட் பண்ணி போய் நல்லபடியாக தான் போய்க்கிருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ சடனாக வந்து பைக்கை ரெடி பண்ண வேண்டியதாகிடுச்சு. ரெண்டு பேரும் என்னோடய ஃப்ரெண்டும் நான் தான் போகிறது. அவன் பைக்கில் போகலான்னு நினச்சிருந்தேன். திரும்பியும் பார்த்தீங்கன்னா என்னோடய பைக்கு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அவன் கண்டிஷன் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ சடனாக நானும் ஆயிலெலாம் மாற்றிட்டு சர்வீஸ்லாம் பண்ணிவிட்டு ஏர்லாம் செக்கப் பண்ணிட்டு போனேன். ஆனாலும் என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா, கிளச்சு வந்து ரொம்ப ஸ்பீடாக திரும்பும்போது அந்த சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ கிளச்சு பிளேட்டு தான் போச்சோ அப்படின்னு நினச்சோம். ஸோ ஆனால் ரொம்ப ஸ்பீடாக போகாமல் நார்மல் ஸ்பீடில் போய்க்கலாம். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா மூணாறுலலாம் சுசுக்கிக்குரிய பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. அது ஒரு பெரிய தொல்லை. ஏன்னா மிச்ச வண்டி கூட ஈஸியாக கிடச்சிரும். யமகாவும் சரி, டிவிஎஸும் சரி, ஹீரோ ஹோண்டா சரி, இதெல்லாம் வந்து பேர் பார்ட்ஸ் ஈஸியாக கிடச்சிரும். இதுக்கு வந்து சுசுக்கியோட ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இதுதான், டக்குன்னு வந்து பேர் பார்ட்ஸ் ஒரு கடையில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நல்லதே நடக்கும், நம்பி போவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். பயங்கரமாக இருக்குல்ல சைடு வியூலாம் பார்க்கும்போது, தென்னை மரங்கள், ஸ்கை, பயங்கரமான ஒரு இது. என்ன இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் உள்ளதெல்லாம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். என்னோடய பைக்லாம் நல்லா தெரியுது. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தெரியுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, பைக் லைட்டாக தான் தெரியும். பேக்ரவுண்டும் ரொம்ப இதெல்லாம் இருக்காது. என்னோடய ஃபாலோவர்ஸ்லாம் இப்போ கமெண்ட் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒவ்வொருத்தவங்களும் கரெக்டான ஆங்கிள் வைங்க, ரெண்டாவது உங்களோட அந்த செட்டிங்ஸ் மோடில் போய் இந்த செட்டிங்ஸ் வைங்க அப்படின்னு எனக்கு நிறையவே அட்வைஸ் பண்ணி பண்ணி இப்போ ஓரளவுக்கு நான் வந்து அதை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி ஓரளவுக்கு சரி பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஸோ இன்னும் வியூவை வந்து நான் பயங்கரமாக கொண்டு போக ஆரம்பிக்கிறேன். ஸோ மூணாறு ஏறும்போதெல்லாம் வியூ பயங்கரமாக இருக்கும். ஸோ அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டே வாங்க, நானும் அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே போகிறேன். ஸோ ஒரு பயணங்களின் காதலன் வந்து இப்படி தான் இருப்பான். ஸோ வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம நாள் அப்படின்ற மாதிரி ஆயிடணும். ஸோ ரெஸ்ட் எடுக்கிறது அது ஒரு நாள் பார்த்துக்கலாம். அங்கே போய் ரெஸ்ட்டாக எடுக்க போகிறோம். இப்போ என்ன நம்ம என்ன எடிட்டிங் பண்ண போகிறோமா? இல்லை. ஸோ ரிலாக்ஸாக போய் அங்கே போய் தூங்கிட்டு அப்புறம் தான் வர போகிறோம். சில பேர் கேட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமைன்றது ரெஸ்ட் டே தானே, அந்த டயத்தில் போயிட்டு போய் ஏன் அலைகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம். எனக்கு அப்படி தோணலை. ஸோ அது எனக்கு அங்கே போனால் தான் ரெஸ்ட் எடுக்கிற ஃபீலிங்கே கிடைக்குது. நம்ம இந்த கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே வாழாமல் சொல்ல போனால் நம்ம ரஜினி சொல்கிற மாதிரி குதிரைக்குள்ளே என்னது ஏதோ ஒன்று சொல்லுவாப்லையே, இங்கேயே சுற்றிட்டு கிடந்தா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுனா பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். அதனால் வெளியே ஏறுறதாங்க பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மூணாறு வந்து ஸ்டார்ட் ஆகலை. கரெக்டாக அந்த தமிழ்நாடு பார்டர் வந்து ஏறுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த கண்டிப்பாக அதில் வந்து மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். அந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஒரு வாட்டர் கேனோ ஒரு தண்ணி பாட்டிலோ அப்படிலாம் வந்து ரொம்பலாம் கொண்டு போக முடியாது. ஸோ உங்களுக்கு செக்கிங்லாம் பயங்கரமாக இருக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும் நினைக்கிறேங்க. பாப்போம். வழியெலாம் கொஞ்சம் மாறி இருக்குங்க. நிறையா பாலங்கள்லாம் கட்டுறது, சில வியூவெல்லாம் புதுசாக பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இதோட மூணாருக்கும் கொடைக்கானல் மாதிரி ஒரு 10 டைமாவது வந்திருப்பேன். ஆனால் ஒவ்வொரு டைமும் ரோடெலாம் மாற்றும் போது இதாக இருக்குது. ஸோ நான் சொன்ன வளைவு இதுதான். ஸோ தமிழ்நாடு பார்டர் இதோட முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான். நம்ம கேரளா சைடு போயிட்டோம். சிக்னல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிட்டே வருது, ஒவ்வொரு பாயிண்ட்டாக குறைஞ்சிட்டே வருது. பாதி தூரத்தில் போகும்போது சிக்னல் இருக்காது. ஓகே, எனக்கு கால் பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும். ஓகே, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இப்போ நான் கை காமிச்சது எதுக்குன்னா, அங்கே மிஸ்ட்டு வந்து பயங்கரமாக வந்துக்கிருக்கு. போன டைம் வரும்போது சம்மர் டைம் வந்ததுனால மிஸ்ட்லாம் நல்லா பார்க்க முடியல. இந்த இடம் வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கேமராலும் ஓரளவுக்கு கேப்சர் ஆகுது, ஓகே தான். ஸோ ரைடும் சும்மா நச்சுன்னு போய்க்கிருக்கு. ஃப்ரீயாக இருக்குங்க ரோடு, ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே ரைடு பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம மாட்டேன். இங்கிட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால கொஞ்சம் இயற்கை கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. போக போக உங்களுக்கு அந்த மூணாரோட வியூ பயங்கரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாடு மாதிரி தான், கொஞ்சம் ஒட்டி தானே பார்டர் தான் நம்ம போய்க்கிருக்கோம். இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிட்டோம்னா கிளைமேட்டும் மாறிடும்.
இப்போயே எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா கையில் வந்து நான் ஆஃப் ஹேண்டு போட்டதுனால குளிர் வந்து என் கையில் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மற்றபடி காலில் அந்த பாதத்துலலாம் படுறதுலாம் அந்த ஃபீலிங் வந்து என்னால் நல்லா உணர முடியுது. கண்டிப்பாக ரைடு எடுங்க, நல்லாயிருக்கும். மூணாறு இந்த டைமிங்கில் வந்தால் சூப்பராக இருக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு வரலாம். காரில் வாங்க, சேஃபாக வாங்க, அது பெஸ்ட்டு. காரில் ஏன் இதில் வந்து சேஃபாக வேணும்னு சொல்கிறத அதில் மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா இந்த மழைக்கால நேரத்தில் வந்து மலைச்சரிவு வந்து அதிகமாக நடக்குங்க. அதில் வந்து திடீர்னு கீழே கல் விழுகும். இது சின்ன கல் விழுந்தால் பிரச்சனை இல்லை, ஹெல்மெட் போட்டிருக்கோம் ஓகே. ஒரு பெரிய கல்லாக விழுந்து கிடக்கும். ஸோ இந்த வீடியோவில் போகும்போது இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதை காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் விழுகும்போது கார்னால் வந்து பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா அதுலேயும் ஃபுல் லோட் ப்ரூஃப் அந்த மாதிரி ரொம்ப சேஃப்டியான காராக இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. சரிங்களா? ஸோ ஆனால் காரில் வாங்க. நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறக்காண்டியும் ஸோ யூடியூபராக இருக்கிறனால நாங்கள் வரணும், ஓகே. ஸோ அட்வென்ச்சராக இருக்குன்றக்காண்டி வரேன். ஸோ என்னோடய வியூவர்ஸ்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா காரில் வாங்க, இல்லை பஸ்ஸில் வாங்க, அதான் பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல அதிக மலைச்சரிவு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் க்ளீன் பண்ணுவாங்க, சேதங்களாகும், மறுபடிக்கும் இதாகும், இப்படியே தான் போயிட்டே தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் ட்ராவல் பண்ணிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா அதிகமாக யானை நடமாட்டம் அதிகமாக இருக்குங்க அந்த நேரத்தில். அதனால் வந்து நைட் டயத்தில் ட்ராவல் பண்ணால் வேண்டாம். அதுவும் பைக்கில் வந்து சுத்தமாக வேண்டாம். கார்னால் கூட ஓகேன்னு சொல்லலாம், பைக்னால் வேணாம் வேணாம். அதனால தான் நானே வந்து மதிய டயத்தில் கிளம்பி நைட்டுக்குள்ளே மூணாறு போய் ரீச் ஆகிடலாம் அப்படின்ட்டு போகிறேன். ஒரு சைடு வியூலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நம்மளோட தமிழ்நாடோட கீழே இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்காப்புல. நான் அப்படி சைடில் திரும்பி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா என்னோடய ஃப்ரெண்டு டே டே முன்னாடி பார்த்து வண்டியை ஓட்டுறா, ஐயோ என்னடா அப்படியே போயிட்ட அங்கிட்டே என்னோடய இயற்கை பார்க்கும்போது டக்குன்னு கழுத்தை திருப்பலை. நான் அவன் ஃப்ரெண்டு தட்டி எழுப்பிட்டான், டேய் இங்கிட்டு பார்த்து ஓட்டுறா அப்படின்ற மாதிரி. ஓகேங்க, நல்லா போய்க்கிருக்கு. இப்போ மூணாரோட ஒரு நடு பகுதிக்கு வந்த மாதிரி சொல்லலாம். நல்லா கூலிங்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் நல்ல நேரம் என்னென்னா மழை பெஞ்சிச்சு, ஆனால் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பேஞ்சிருச்சு போல். ஸோ ரோடு மட்டும்தான் ஈரமாக இருந்துச்சு, எங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லை. ரெயின் கோட் வச்சுருக்கோம், இருந்தாலும் யூஸ் பண்ணாமல் தான் போய்க்கிருக்கோம். என்னமோ தெரியல, நம்ம வரதுக்கு முன்னாடியே எல்லா வேலை முடிஞ்சிருச்சு போல். ஸோ நல்லா மழையெல்லாம் கொட்டி முடிச்சிருச்சு. நம்ம போகிற மெயினான ஃபால்ஸுக்கு வந்து கண்டிப்பாக மழை வந்தால் தான் அந்த இடத்துல கொஞ்சமாவது விழுகும். அது நம்பிக்கையோடு தான் போகிறேன். ஃப்ரெண்டும் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் வர்றான். டேய் அங்கே போகிறதே மெயினாக அதுக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா மூணாறுலேருந்து அங்கிட்டு தள்ளி போயிட்டு அங்கிட்டு பழனி போகிற மாதிரி, சரிங்களா? அதனால் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு ரிஸ்க் எடுத்து போகிறோம். ஆனால் அது கிடைக்கலன்னா சங்கட்டம் அப்படின்ற மாதிரி சொன்னான். இல்லைடா நம்பி போவோம், கண்டிப்பாக நம்ம காண்டி வரும் மழை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த ரைடு தான் அந்த ரைடு. ஸோ இன்னுமே வந்து மூணாறுலேருந்து அங்கே போய் ரெசார்ட் தங்குற இடம் பயங்கரமாக இருக்குங்க. லேக் வியூன்னு சொல்கிற இடம், அந்த இதை காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களே போய் அங்கே போய் தங்கிட்டு இருந்துட்டு வாங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து தங்குனதுனால தான் சொல்கிறேன். செம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்படியே ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க அந்த ரெசார்ட்டில். அந்த ரெசார்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்து அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அது இன்ஃபினிட்டி பூல்னு சொல்லுவாங்க. அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பள்ளத்தாக்கமாக இருக்கும். அதில் வந்து கரெக்டாக நம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப ஒரு அட்வென்ச்சராக ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னே ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். ஸோ ரெசார்ட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒவ்வொன்றா இன்னைக்கு இந்த வீடியோ போகிறோம்னா அடுத்த நாள் ரெசார்ட்டோட வீடியோ இருக்கும். அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறது, அங்கே உள்ள சைடு வியூலாம் காமிக்கிறேன். அங்கே நைட் டயத்தில் எதெல்லாம் எந்த ஃபுட்டுலாம் சாப்பிட்டா உங்களுக்கு உடம்புக்கு சேரும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு வேறு, அங்கே கேரளா சாப்பாடு வேறு. அதனால் வந்து அதையுமே மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ. அப்புறம் இறைச்சிப்பாரா ஃபால்ஸ் அங்கே போகிறோம் இல்லையா, அங்கே போயிட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். எந்தெந்த ரூட்டில் போனால் கரெக்டாக இருக்குன்றதை மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போகலாம். இந்த டயத்தில் கரெக்டாக நீங்கள் எடிட் பண்ணி நாளைக்கே போட்டுருவேன். அதனால் வந்து தாராளமாக நீங்கள் போகலாம். இந்த டயத்தில் வர்றது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். சம்மர் டயத்தில் ரொம்ப நம்ம ஊரில் வெயில் அதிகமாக இருந்துச்சு, அதனால இங்கிட்டு வந்தோம். ஓகே, இப்போ நம்ம ஊரும் ஓரளவுக்கு கூலிங்காக தான் இருக்குது, அந்த அளவுக்கும் வெயில் இல்லை. திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் மட்டும் மதுரையில் வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த மோடம்னு சொல்லுவாங்க, ரொம்ப அப்படியே அமைதி தன்மையாக வானம்லாம் அமைதியாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மூணாறு வந்துருவாப்புல. அவரோட வியூவையும் பார்த்துட்டு அங்கே போயிட்டு பார்க்குறேன். இந்த இதுலலாம் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன கல்லாம் கிடக்கும். இதெல்லாம் வந்து மலைச்சரிவில் சின்ன சின்னதாக விழுந்தது தான். உங்களுக்கு சைடு வியூலாம் பயங்கரமாக இருக்காப்புல. ஆனால் என்ன தான் கல் பகுதி தான் இருந்தாலும் அந்த ரொம்ப மழை பெய்யும் போது வந்து வண்டியை ஓட்டே வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் தான் மலைச்சரிவு ரொம்ப டக்குன்னு நடக்கும். ஆனால் அந்த டயத்தில் வேணாம். இப்போ நமக்கு மழை பெய்யலை, கம்ஃபர்டபுளாக தோணுது, அதனால வந்து நம்ம ரைடை வந்து ஃபாஸ்ட்டாகவும் போய்க்கிருக்கோம். ஓகே, நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஓட்டுறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் கற்றுக்க வேண்டியது இதுதான். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டே போகிறேன், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் ரைடு போகும்போது அந்த பிரச்சனை இல்லாமல் போகிறது பெஸ்ட்டுன்னு தோணுது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா என் கையில் வந்து க்ளோவ்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப குளிரும் அப்படின்னு நினச்சி தான் போட்டு போனேன். ஓகே, அது நல்லா தான் தாங்குது. ஆனாலும் கையில் வந்து அந்த குளிர் பயங்கரமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் நம்ம ஊர்லேருந்து வந்த ஹீட்டுக்கு அதுக்கும் ஒன்றும் தெரில, பெரிய லெவலில் தெரில. ஓகே தான். இந்த நேரத்தில் மழை பெஞ்சால் தான் அந்த தண்ணி பட்டு அதோட ஈரம் அந்த காற்று அடிக்கும்போது ரொம்ப குளிரும். இந்த குளிர் என்னால் தாங்க முடியுது, நல்லாவும் இருக்குங்க. ஓகே, நல்லா முரட்டு வளைவாக வரா போல். ஓகே, அதே மாதிரி ஜீப்பில் வர்றதும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. இங்கே வந்து ஒருத்தவங்க பார்த்தேன், ஜீப்பில் அந்த சாங்ஸ்லாம் போட்டுக்கிட்டு அப்பா எப்படி ஒரு அட்டகாசமாக இருந்தால் நினைக்கிறீங்க. அழகாக இருக்குல்ல. I love you nature.
ஸோ அப்படியே ஒரு வாக்கை போட்டு நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த இடத்த சூஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்த இடத்துல அந்த கூம்பு மாதிரி பயங்கரமாக ஒரு மலை தெரியும். அப்படியே இந்த இடத்துல அந்த புல்லெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நானும் என் ஃப்ரெண்டும் அப்படியே ஃபோட்டோ ஷூட்டை முடிச்சுட்டு அப்புறம் கிளம்புவோம். ஏன்னா வண்டிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும், அது மெயினு. அதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபோட்டோ ஷூட்டை எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம், ஏன்னா அடுத்து நைட் ஆயிடுச்சுன்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பியாச்சு. அங்கே போய் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் தான் போய் ஃபுட்டு வாங்கணும். ஸோ நைட்டு அங்கே ஃபுட்டு வாங்கினோம்னா ரேட்டு கூட இருக்கும். அதனால் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குற அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே அழுத்தி போய்க்கிருக்கேன். நீங்கள் பொறுமையாகவே வாங்க, வந்தீங்கன்னா அந்த ரெசார்ட்டுக்கு தங்கலாம். ஸோ இது வந்து ப்ரொமோஷன்லாம் ஒன்றும் இல்லை, நான் இதுக்கு முன்னாடி தங்கினதுனால சூப்பராக இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே ஓகே கைஸ், ஸோ பறந்து விழுந்த அந்த மூணாரோட பாதை சூப்பராக இருக்குது. இதே இந்த கேப் ரோடு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நாளைக்கு வீடியோவில் போடுவேன்னு நினைக்கிறேன். அது பயங்கரமாக இருக்குங்க. இது வந்து நார்மல் ரோடு, கேப் ரோடுன்னு சொல்கிறது பயங்கர அகலமாக நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஓட்டுறதுக்கு, அந்த அளவுக்கு ரோடு இருக்கும். இதில் வந்து 2 காரோ இல்லை 2 ஒரே நேரத்தில் பெரிய பெரிய பஸ்ஸு வந்தோ நின்று ரொம்ப வளைச்சி போடுற மாதிரி இருக்கும். ஆனால் கேப் ரோடில் அப்படி இல்லை, சும்மா தட்டு தட்டுன்னு போய்கிட்டே இருக்கலாங்க. அதனால் வந்து அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோவே நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து ரைடு போடுறது வந்து எந்த டைமிங் போகிறோம் அப்படின்றதான் நான் மென்ஷன் பண்ணுறேன். டேட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு 2ஆம் தேதி போய்க்கிருக்கேன். 2ஆம் தேதி இல்லை, சாரி 1ஆம் தேதி. நான் உங்களுக்கு வீடியோ வர்றது இன்றைக்கி 3ஆம் தேதி வந்துடும். ஆனால் 1ஆம் தேதி கரெக்டாக சனிக்கிழமை மதியம் கிழமை நான் போய்க்கிருக்கிற நேரம் இது. அதனால் இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மூணாறு போகிறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இதில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது, இப்போ என்ன கிளைமேட் எப்படி நடந்துக்கிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு உடனே தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். ஸோ மூணாறு ஏன் மூணாறே செலக்ட் பண்ணுறீங்க, மூணாறு கொடைக்கானல் வேறு பகுதியே இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. இது எங்களுக்கு மதுரைனால ரொம்ப பக்கம், ஈஸியாக போயிட்டு வர முடியுது. அதுக்கப்புறம் அதிரப்பள்ளி ஃபால்ஸ் அதுக்கு போகிறோன்னு ஒரு பிளானு. ஸோ ஏற்காடு தான் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா இது பண்ணுவோம். ஸோ இந்த தடவை வந்து மூணாறு வந்து பட்ஜெட் டூராலாம் இல்லை, கொஞ்சம் ஹெவியாக தான் போகிறது. ஏன்னா அட்வென்ச்சர் கொஞ்சம் நிறையா ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாமே இந்த தடவை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரைடில் ஸ்டார்டிங்லேயே பிளான் பண்ணது. ரெசார்ட்டுமே நார்மல் இது கூட பண்ணியிருந்துருப்போம் ரூமு. இதில் ரெசார்ட்டில் வந்து ரேட்டு கூடங்க, நார்மல் ரேட்டை விட இது வந்து பயங்கரமான ரேட். ஏன்னா ஸ்விம்மிங் பூலு அது இதுன்னு கொஞ்சம் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் லெவலுக்கு வச்சுருப்பாங்க. அதனால் வந்து இந்த தடவை காஸ்ட்லியாக தான் இருக்கும். அட்வென்ச்சரும் இதில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஃப்ரெண்டும் ஷேர் பண்ணி பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதே ஷேரிங் இல்லாமல் தனியாக போயிருந்தா இன்னும் எனக்கு காஸ்ட்லி அதிகமாக இருக்கும். ஷேரிங் பண்ணுறதுனால கொஞ்சம் செலவு கம்மி தான். ஸோ போக போக வீடியோ வந்து என்னோடய செலவுலாம் எவ்வளோ ஆச்சுன்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ ஓரளவுக்கு மூணாறு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அந்த மூணாரோட கேப் ரோடெலாம் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. போயிட்டு வரேன். பாய்.